வியூவர்ஸ், விகே ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் தான் காவேரி விஜயும் பிரிய போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோட், அதாவது நவம்பர் வரையும் நவம்பர் 1ஆம் தேதி வரையும் இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க காவேரி. காவேரி பேசுறது மட்டும் இல்லாமல் வந்து விஜய் கிட்ட, விஜய் நான் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்கல்ல, கண்டிப்பாக வந்து நீங்கள் நான் சொல்கிறத கேட்பீங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்பவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜய், நான் சொல்கிறத வந்து நீங்கள் கேட்கணும் விஜய்னு சொல்கிறாங்க. காவேரி என்னதான் உனக்கு பிரச்சனை சொல்லு, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா, உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு காவேரின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்கன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஐயோ காவேரி உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லி தொலை அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ரொம்ப ரெண்டு பேரும் சண்டை போகிற மாதிரி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து காவேரி சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நம்ம வந்து பாட்டி வீட்டுக்கு போயிடலாம், தாத்தா கிட்ட வந்து நான் வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டேன், தாத்தா வந்து அங்கே வர சொல்லியிருக்காரு, நம்ம இல்லாமல் வந்து தாத்தா வந்து அங்கே இருக்க மாட்டார், கண்டிப்பாக வந்து பாட்டிக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நீ எல்லாம் புரிஞ்சுக்குங்க, கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டு பாரு விஜய், ஏன் விஜய் இப்படி பண்ணுற, எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து நடந்தால் எப்படி விஜய், கண்டிப்பாக வந்து நீ வந்து எல்லாத்துலேயும் புரிஞ்சுக்க விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் காவேரி புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கு, நான் அந்த வீட்டுக்கு நான் திரும்பி வரமாட்டேன்னு உனக்கு தெரியும்லன்னு சொல்கிறாங்க.
என்ன
விஜய் இப்போதைங்க விஜய் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜய், இப்படி மட்டும் சொல்லாதீங்க விஜய்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி தான் காவேரி சொல்லுவேன், ஏன்னா வந்து நான் அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், நான் ஏன் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா சொல்லு, அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினச்சா கூட நான் வந்து வெளியில் போய் தங்கிக்கிறேன், நான் உன்னை வந்து பார்க்க மட்டும் வரேன்னு சொல்கிறாங்க. இல்லை விஜய் நீ புரிஞ்சுக்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. வழியாக வந்து விஜயை சம்மதிக்க வச்சு வந்து தாத்தா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஒரு
அதுக்கு முன்னாடி வந்து விஜய் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சாரதாமா கிட்ட இது நான் வந்து இங்கேருந்து போகிறதுக்கு வந்து நான் யோசிக்கவே கிடையாது, ஆனால் வந்து காவேரி தான் வந்து இங்கேருந்து போகணும்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கான், எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து விஜய் என்ன சொல்கிறாருன்னா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சாரதாமா கிட்ட பாட்டிக்கிட்ட எல்லாத்துட்டையும் பேசுகிறாங்க. பேசும்போது வந்து காவேரி இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, விஜய் நம்ம எங்கேயும் போகலை, பாட்டி வீட்டுக்கு தான் போகிறோம், வாரத்துக்கு ஒரு தடவை வந்து எங்கே பார்த்துக்கலாம், அம்மாவை பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் சாரதா கிட்ட வந்து அம்மா நான் போகிறேம்மா, அங்கே போகிறதாம்மா சந்தோஷம், இந்த மாதிரி பாட்டிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லம்மான்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுறாங்க.
நீ
அங்கேன்னு போய் பார்த்தா வந்து கரெக்டாக வந்து வீட்டுக்குள்ளே போகும்போது வந்து தாத்தா வந்து வந்துடுறாரு. தாத்தா நான் சொன்ன மாதிரியே விஜயை கூட்டிகிட்டு வந்தேனா, கண்டிப்பாக வந்து நான் வந்து சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி செஞ்சுட்டேன், ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் எதுக்கு தாத்தா நன்றின்னு சொல்லும்போது தாத்தா சொல்கிறாரு, நீயும் வந்து விஜயும் வந்து இனிமேல் வந்து பிஸ்னஸை பார்த்துக்குங்க, பிஸ்னஸை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து ரன் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க.
அப்புறம் வந்து.
அப்போ வந்து அப்பா இப்படி தான் சொன்னாரா அப்படின்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் தான் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து இன்னும் பெரிய பிரச்சனையெல்லாம் வரப்போகுது. விஜயும் காவேரியும் ரெண்டு பேரும் வந்து பிரிய போகிறாங்க. ஏன்னா வந்து விஜய் டென்ஷனில் வந்து காவேரியை வந்து ரொம்பவே வந்து திட்ட போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து சாரதா வீட்டில் இருந்த அன்பு பாசம் எல்லாமே வந்து காவேரிக்கு வந்து இங்கே வந்து விஜய் கிட்ட வந்து கிடைக்காம போக போகுது. விஜயும் ரொம்ப ஃபீல் பண்ண போகிறாரு, காவேரியும் ஃபீல் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பாட்டியும் வந்து பசுபதியும் சேர்ந்து வந்து எப்படி இந்த காவேரியை வந்து குழந்தை பெற்றுக்கவே விடக்கூடாது, அப்படி குழந்தை பிறந்துருச்சுன்னா விஜய் வந்து நம்மளை விட்டு முழுமையாக போயிடுவேன்னு சொல்லி பசுபதி வந்து ரொம்பவே பாட்டிக்கிட்டே ஏற்றி விடுவாங்க. அதனால வந்து பாட்டி வந்து மனசு மாதிரி வந்து காவேரியை ரொம்பவே சித்திரவதை பண்ண போகிறாங்க. இன்னும் தான் வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடாக வரப்போகுதுங்க.